உங்களின் இல்லங்களையும் வாழ்வையும் இனிதே ஒளிமயமாக்கிட ஜிடி ராயலின் தீப்பெட்டிகள் தரமானது, பாதுகாப்பானது.
அண்மைச் செய்தி. கரூர் கூட்ட நெரிசல் வழக்கில் ஜனவரி பத்தொன்பதாம் தேதி மீண்டும் ஆஜராக தவெக தலைவர் விஜய்க்கு சிபிஐ சம்மன் அனுப்பியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நேற்று டெல்லி சிபிஐ அலுவலகத்தில் ஆஜரான தவெக தலைவர் விஜயிடம் சுமார் ஏழு மணி நேரம் விசாரணை நடைபெற்றது. முதல் நாள் விசாரணை முடிந்த விஜய் இன்று சென்னை திரும்பிய நிலையில் ஜனவரி பத்தொன்பதாம் தேதி அன்று மீண்டும் ஆஜராக சிபிஐ சம்மன் அனுப்பியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தில் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்ததற்கு தமிழக வெற்றிக் கழகமே அதன் நிர்வாகிகளோ எந்த விதத்திலும் காரணம் அல்ல என்று அக்கட்சியின் தலைவர் விஜய் சிபிஐ விசாரணையின் போது தெரிவித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. அண்மைச் செய்தி. கரூர் கூட்ட நெரிசல் வழக்கில் ஜனவரி பத்தொன்பதாம் தேதி மீண்டும் ஆஜராக தவெக தலைவர் விஜய்க்கு சிபிஐ சம்மன் அனுப்பியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நேற்று டெல்லி சிபிஐ அலுவலகத்தில் ஆஜரான தவெக தலைவர் விஜயிடம் சுமார் ஏழு மணி நேரம் விசாரணை நடைபெற்றது. முதல் நாள் விசாரணை முடிந்த விஜய் இன்று சென்னை திரும்பிய நிலையில் ஜனவரி பத்தொன்பதாம் தேதி அன்று மீண்டும் ஆஜராக சிபிஐ சம்மன் அனுப்பியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தில் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்ததற்கு தமிழக வெற்றிக் கழகமே அதன் நிர்வாகிகளோ எந்த விதத்திலும் காரணம் அல்ல என்று அக்கட்சியின் தலைவர் விஜய் சிபிஐ விசாரணையின் போது தெரிவித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. அண்மைச் செய்தி. கரூர் கூட்ட நெரிசல் வழக்கில் ஜனவரி பத்தொன்பதாம் தேதி மீண்டும் ஆஜராக தவெக தலைவர் விஜய்க்கு சிபிஐ சம்மன் அனுப்பியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நேற்று டெல்லி சிபிஐ அலுவலகத்தில் ஆஜரான தவெக தலைவர் விஜயிடம் சுமார் ஏழு மணி நேரம் விசாரணை நடைபெற்றது. முதல் நாள் விசாரணை முடிந்த விஜய் இன்று சென்னை திரும்பிய நிலையில் ஜனவரி பத்தொன்பதாம் தேதி அன்று மீண்டும் ஆஜராக சிபிஐ சம்மன் அனுப்பியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தில் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்ததற்கு தமிழக வெற்றிக் கழகமே அதன் நிர்வாகிகளோ எந்த விதத்திலும் காரணம் அல்ல என்று அக்கட்சியின் தலைவர் விஜய் சிபிஐ விசாரணையின் போது தெரிவித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது.